உத்தரவிடுகின்ற அதிகாரம் நீதிமன்றத்திற்கு உள்ளதா ஆளுநர் பெருசா ஜனாதிபதி பெருசா உச்ச நீதிமன்றம் பெருசா அல்லது சட்டமன்றம் பெருசா நாடாளுமன்றம் பெருசா இத்தகைய கேள்விகளுக்கு பதில் கொடுக்கக்கூடிய வகையிலே இவை அனைத்துமே இந்திய இறையாண்மையோடு சம்பந்தப்பட்டது இன்றைக்கு நம்முடைய நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு இறையாண்மையை நிலைநாட்டி இருக்கிறது மேதகு ஜனாதிபதி அவர்களுடைய அந்த பதவிக்கு உண்டான மாண்பு மேதகு ஆளுநர் அவர்களுடைய அந்த பதவிக்கு உண்டான மாண்பு அரசியல் சட்டத்திலே அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து இவற்றையெல்லாம் நிலைநாட்டி இருக்கிறது அதே நேரத்திலே சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்களை குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ளே ஒப்புதல் அளிக்க வேண்டும் கிடப்பிலே போடக்கூடாது இத்தகைய சங்கதிகளுக்கு என்ன தீர்வு என்று வருகிற பொழுது மீண்டும் நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம் என்கின்ற அந்த வழிமுறையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது ஆனால் ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் நீதிமன்றங்கள் உத்தரவிட முடியாது என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறது இதுல எந்த குழப்பமும் இல்லை நம்முடைய இந்திய இறையாண்மை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது ஆனா அதுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அவங்க பாணியில ஏதோ தங்களுக்கு வெற்றி கிடைத்தது போல ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது தீர்ப்பல்ல இது கைடன்ஸ் இது வழிகாட்டுதல் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்தின் கருத்து மட்டுமே அப்படிங்கிற மாதிரி வில்சன் சொல்லி இருக்காரு எனவே இந்த கருத்து தீர்ப்புக்கு நிகரானதுதான் இந்திய இறையாண்மை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது மேதகு ஜனாதிபதி மற்றும் மேதக ஆளுநர் ஆகிய இந்திய அரசியல் சாசனப்படி அமைக்கப்பட்ட அந்த பதவி அதனுடைய இறையாண்மை காக்கப்பட்டிருக்கிறது அதே நேரத்திலே சட்ட ரீதியான விஷயங்களும் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த தீர்ப்பிலே இருந்து நாம் புரிந்து கொண்டிருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவையிலே இயற்கை விவசாயிகள் மாநாட்டிலே பங்கெடுத்துக்கொண்டு கொண்டு நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இருபத்தி ஓராவது தவணையாக கிசான் சம்மான் நிதி வருடந்தோறும்ிதி அதை வழி இருக்கிறார் அந்த நிகழ்ச்சியிலே அவர் பங்கெடுக்க வருகிற பொழுது வேண்டும் என்றே திமுக வந்து தொற்றிலையும் ஆற்ற மாதிரி வேண்டுமென்றே என்றே உள்நோக்கத்தோடு பாதுகாப்பு அந்த விஷயத்திலே குளறுபடிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பிரதமருடைய உருவ பொம்மையை எரித்து போராட்டம் நடத்துவதற்கு இடத்தை குறித்து கொடுத்து அனுமதி கொடுத்து பிரதமருடைய அவர்களை மண்டபத்திலே கொண்டு போய் ஒரு சடங்காக அடைத்து பின்னர் விடுதலை செய்திருக்கிறார் இது தொடர்ந்து வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு திமுக அரசாங்கம் தூண்டிவிட்டுத்தான் திராவிடர் கழகம் மற்றும் தமிழ் புலிகள் போன்ற அமைப்பு எப்படி ஆளுநருக்கு எதிராக கல்வீசும் நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தார்களோ ஆதீனத்திற்கு செல்கிற பொழுது அதே மாதிரி பிரதமரை கொலை செய்து விட வேண்டும் தீர்த்து கட்ட வேண்டும் என்று ஒருத்தன் பேசுறான் திமுக மாவட்ட செயலாளர் இதுவரைக்கும் அந்த மாவட்ட செயலாளர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல தமிழ்நாட்டிலே பிரதமரை கொலை செய்யக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தாலும் சரி பாதுகாப்பு குளறுபடி மே துணை ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்தார்கள் கோவைக்கு பாதுகாப்பு குளறுபடி அதே போல நம்முடைய பிரதமர் வருகிற பொழுதும் பாதுகாப்பு குளறுபடியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இந்த விஷயத்திலே தலையிட வேண்டும் ஏற்கனவே ரெண்டு பிரதமரை அதாவது அத்வானிஜி அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள் இமாமலி பைப்படி குண்டு அதே மாதிரி விட்ட ஒத்திக்க பார்த்தாங்க கருணாநிதி கூட்டத்துல ஒத்திக்க பார்த்தாங்க ராஜீவ் காந்தியை கொண்டாங்க அதே மாதிரிதான் இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டக்கூடியவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகத்தையும் கொடுப்பதோடு மட்டுமல்ல அந்த கொலை சூழலை தமிழகத்திலே உருவாக்கி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடியை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டிய ஸ்டேன்ஸ் பாதிரியார் அவருக்கு உருவச்சிலையை போய் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் கனிமொழி திறந்து வைக்கிறார்கள் பிரதமர் கொலை செய்ய சதித்திட்டம் எங்காவது இந்தியால இந்த மாதிரி நடக்குமா திராவிட முன்னேற்ற கழகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த ஆட்சியை பயன்படுத்தி ஸ்டாலினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவருடைய நிழல் அவரை சுற்றி இருக்கக்கூடிய அர்பன் நக்சல்கள் இந்த ஆட்சியின் மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான அந்த கொலை சூழலை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்ன விசாரிக்கணும் தேசிய புலனாய்வு நிறுவனம் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எப்பொழுது பிரதமர் வந்தாலும் கருப்பு கருப்பு கொடி காட்டுறது கடுமையாக எச்சரிக்கின்றேன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தீர்த்து கட்ட வேண்டும் என்று பேசியவன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அப்படி பேசியவருடைய வீட்டை இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள் முற்றுகையிடுவார்கள் என்று இந்த நேரத்தில் அறிவிக்கின்றேன் அடுத்ததாக பிரதமர் மோடி நம்முடைய விவசாயிகளுக்கு தமிழகத்துக்கு தமிழகத்திலே நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கிஷான் அட்டை மூலமாக வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் ஒரே பட்டன்ல நேரடியாக வங்கி கணக்கில் வர வைக்கப்படுகிறது தமிழகத்திலே பயிர் காப்பீட்டு திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது தமிழகத்திலே மத்திய அரசு விவசாயிகளுக்கு தேவையான உரத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறது விவசாயிகளுக்கான அந்த வளர்ச்சி திட்டங்களை இங்கே வந்து அறிவிக்கின்ற பொழுது எந்த விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் பாரத பிரதமர் மோடி கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியிலே போராடினார்களோ அவர்களே இன்றைக்கு மனம் மாறி பாரத பிரதமருக்கு பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதை திசை திருப்பக்கூடிய வகையில ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த கடிதம் மதுரை மற்றும் கோவை இந்த ரெண்டுக்குமான மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு நிறுத்தி வைத்து விட்டது அந்த கடிதத்தில் சில பகுதிகள மட்டும் நம்முடைய முதலமைச்சரே வெளியிட்டு ஏதோ தமிழகத்தை பிரதமர் மோடி புறக்கணித்து விட்டார்னு மோடி விவசாயிகளை செய்யக்கூடிய அந்த நன்மை மக்களுக்கு போய் இப்படி ஒரு சேரக்கூடாது உண்மையில நீ திட்டத்தை தயாரித்து கொடுத்ததுல உன்னுடைய திட்ட அறிக்கையில பல ஓட்டைகள் இந்த இந்த மதுரை சென்னை திட்டம் திட்டம் மெட்ரோ ரயில் அது பரிசீலனையில் உள்ளது அது வந்து முழுமையாக ரத்து செய்யப்படவில்லை இன்னைக்கு மெட்ரோ ரயில் சென்னை அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க இவங்க தவறான தகவலை மக்கள் கிட்ட பரப்புறாங்க கோயம்புத்தூர்ல விமான நிலைய விரிவாக்கம் அதற்கான நிலம் கையகப்படுத்துதல் திமுக திட்டம் வரக்கூடாது என்பதற்காக திமுக தான் இடையூறு பண்ணுது நீ சரியா திட்ட அறிக்கையை தவறுகள் சரியான அறிக்கை கொடுக்கணும் குறைபாடுகளை சுட்டிக்காட்டி இருக்கிறது அந்த கடிதம் உடனே அந்த கடிதத்தை வச்சுக்கிட்டு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ ரயிலுக்கு எதிர்ப்பு என்கிற ஒரு வதந்தியை வன்மையாக கண்டிக்கிறேன் மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் மலை உச்சியிலே கார்த்திகை தீப தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று கடந்த நாற்பது வருடங்களாக இந்து மக்கள் கட்சி போராடி வருகிறது எங்கள் தலைவர் ராமகோபாலன் ஐயா ராஜகோபாலன் இந்த மதுரையிலே தியாகம் செய்த தியாகி காளிதாஸ் இவர்கள் எல்லாம் அந்த காலத்திலேயே வழக்கு நடத்தி உச்சியில தீபம் தீர்ப்பு வாங்கி வச்சிருக்கிறோம் ஆனாலும் இன்றைக்கு ஏற்படுத்தி நீதிமன்றத்தையே ஏமாற்ற மக்களை ஏமாற்ற மோட்ச ஏற்ற இடத்துல தீபம் போட்டுட்டு அறநிலைத்துறை ரெட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நேரிலே சென்று ஆய்வு செய்திருக்கிறார் எந்த அதிகாரியுமே தைரியமா சொல்ல மாட்டேங்க இவரே நேரில் போயிருக்காரு நீதிமன்ற உத்தரவுப்படியும் அல்லது ஜனநாயக அறப்போராட்ட நடவடிக்கைகளின் மூலமாகவும் திருப்பரங்குன்றம் மலை மீது அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் பீகார் அரசியல் வெற்றி தமிழகத்திலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலு சேர்த்து இருக்கிறது இந்த பீகார் மாதிரி தான் தமிழகத்திலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற போகிறது கருத்து கணிப்புகள் நீங்க பாருங்க அதிமுக கூட்டணி வெல்லும் என்கிற கருத்து கணிப்புகள் எல்லா வந்துகிட்டு இருக்குது தோல்வி பயத்திலே மு க ஸ்டாலின் அவர்கள் மக்களை திசை திருப்புவதற்காக எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லை அப்படி இப்படின்னு பல்வேறு விஷயங்களை வைத்து திசை திருப்பிட்டு இருக்கிறாரு பீகார் வெற்றி தமிழகத்திலே தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் புதுடெல்லியிலே நடந்த கார் குண்டுவெடிப்பு அந்த குண்டுவெடிப்பிலே பதிமூணு பேர் பலி கார் குண்டுவெடிப்பு தமிழ்நாட்டுக்கு புதிதல்ல பாக்ஸ் குண்டு கார் குண்டு குண்டு பைப் குண்டு பல குண்டு ஏற்கனவே இருக்குது இருந்து இங்கிருந்து போனவந்த பல வேலைகளை செஞ்சிருக்கிறான் முப்பது வருடங்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் நான் ஆந்திராவிலே பயிற்சி கொடுத்தேன் பல இடங்களில் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் குண்டு செஞ்சு என்னையே தமிழகத்திலே விசாரிக்க வேண்டும் புதுடெல்லி குண்டுவெடிப்பு குறித்து திருமாவளவன் அது அமித்ஷாவே வச்சிருப்பாரு தேர்தலுக்கு தேர்தல் குண்டு வெடிக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சுந்தரவள்ளி இவங்க எல்லாம் தெரிவிச்சுட்டு இவர்கள் மீதெல்லாம் என்னைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் இந்த குண்டு இருக்கான் பல்கலைக்கழகத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்கிறான் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் என்ன பண்றான்னா புதுசா ரசாயன குண்டு பாருங்க நிறம் இல்ல மனம் இல்ல பிரசாதத்தில் கலந்து கொடுத்துட்டா அதை சாப்பிட்டா எல்லாத்துக்கும் ஆன்ம போயிடும் ரசாயன தாக்குதல் நடத்தி திட்டம் போட்டுருக்கேன் தமிழகத்தில் மதரசா கல்வி இதை வந்து கண்காணிக்கணும் இந்த மதரசா கல்வி மருத்துவம் மதரசா கல்வி தடை செய்யப்பட்டிருக்கிறது மாறி அவங்களுடைய அந்த மாநில பாடத்திட்டத்தை அமல்படுத்துகிறார்கள் தமிழகத்திலும் அத்தகைய சூழலை ஏற்படுத்த வேண்டும் ஜோசப் அவர்கள் மீண்டும் சேலத்திலே பிரச்சாரம் செய்வதற்காக அனுமதி கேட்டிருக்கிறார் தேர்தல் கமிஷனுக்கு ஏற்கனவே இந்து மக்கள் கட்சி சார்பிலே கோரிக்கை புகார் மனுவை அனுப்பி இருக்கிறோம் தாவேகாவனுடைய அரசியல் பதிவை ரத்து செய்ய வேண்டும் தாவேகா ஒரு அரசியல் கட்சியே கிடையாது தேர்தல் கமிஷன் விதிமுறைகளின் படி தேர்தல் ஆணைய விதிமுறைகளின் படி தாவேகா ஒரு நிகழ்ச்சி கூட நடத்தல பதினெட்டு வயது பூர்த்தியானவங்களுக்கு தான் கட்சி ஆனா தாவேகா கூடத்தில் என்ன பதினெட்டு கை குழந்தைகள் எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க அவங்க நடத்துற எல்லா நிகழ்ச்சிகளையுமே சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு வன்முறை உயிரிழப்பு நாற்பது பேர் செத்து போயிட்டான் போட்டிருக்காங்க ஆளுங்கட்சி ஆனா அவங்களை கைது செய்யல நடவடிக்கை எடுக்கல யார் தான் நாற்பது பேர் அந்த மரணத்துக்கு நீதி என்ன இந்த குற்றத்துக்கு காரணம் யாரு வெக்கமா இல்லையா சிபிஐக்கு வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன் ஏன் நடவடிக்கை எடுக்கல இந்த மரணங்களுக்கு காரணம் யார் தாவேக்காவா தாவேக்கா மேல நடவடிக்கை சரி அந்த இடத்துல சட்டம் ஒழுங்கை சரியாக பராமரிக்காமல் பாதுகாப்பு கொடுக்க தவறிய திமுகவா திமுக மேல நடவடிக்கை அரசு அதிகாரி மேல நடவடிக்கை நாற்பது பேர் செத்து போயிருக்கான் மறுபடியும் அவன் கூட்டத்துக்கு வர்றாங்களா நீதிமன்றம் இதை வேடிக்கை பார்க்க கூடாது நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசியல் காரணங்களுக்காக பயந்து கொண்டு மறுபடியும் அவங்களோட கூட்டணி சேர்ந்துடலாமா அவரை கைது பண்ணா மக்கள் கிட்ட ஆனது இதை பார்க்காதப்பா நாற்பது பேர் செத்து போயிருக்கிறான் எஃப்ஐஆர் போட்டிருக்கிற எஃப்ஐஆர்ல யார் யார் பேர் இருக்கு அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிற சிபிஐ எஃப்ஐஆர்ல அதே பேர் இருக்குது இத்தனை நாளாக யாரையும் கைது பண்ணல இதுக்கு மத்தியில் அவங்க இன்னொரு நிகழ்ச்சி எடுத்திருக்க அனுமதி கேக்குறாங்க ஆகவே அந்த நிகழ்ச்சியை நீதிமன்றமும் தடை செய்ய வேண்டும் காவல்துறையும் தடை செய்ய வேண்டும் திமுக பயந்துக்குது

அதே கமலஹாசன் தான் இப்ப ஜோசப் என்னெல்லாம் திமுக சொல்லுதோ அதையெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்தோட நோக்கம் என்ன பிஜேபி பக்கம் ஏடிஎன் கே பக்கம் ஓட்டு போயிடக்கூடாது ஓட்ட பிரிக்கிறதுக்காக திமுக டூல் கிட்டா தான் ஏன் விஜய் மேல நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க அதனால இந்த விஜய் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த நேரத்திலே முன் வைக்கின்றேன் சீமான் அவர்கள் சனாதன இந்து தர்மம் காப்பதற்காக சனாதன இந்து தர்மம் தான் மாட்டை காப்பாத்தணுங்க மாடுகளுக்கு மாநாடு போட்டிருக்கிறாரு வெளிவேசம் மாட்டை திண்ணா உனக்கு வந்து சக்தி வரும் மாடு வளர்த்துறதே பண்றாரு தண்ணீர் மாநாடு இன்னொரு பக்கம் மலைகளை காப்பாற்ற மாநாடு இப்ப கடலமா மாநாடு இந்த மாநாடு எல்லாமே சனாதன இந்து தர்மம் சம்பந்தமானதுதான் ஆனா அதுல இளைஞர்கள் யாரு ஏமாந்து விட கூடாது சீமானவர்கள் யாரு அப்பாங்கிறாரு கோவையில குண்டு வச்ச பாச்சாவ அப்பாங்கிறாரு இறைமகன் இயேசுவின் மீது ஆணையாக இயேசு இறைவன் எங்க முருகன் முப்பாட்ட அவர் எதை கொண்டு வந்து திணிக்கிறார் பாருங்க முஸ்லிம்களோடு உரையாடல் கிறிஸ்தவர்களோடு உரையாடல் ஆனா இந்துக்களுக்கு எதிர்ப்பு இதான் சீமான் நிலைப்பாடு இந்து வேற தமிழம் வேற மறைமுகமாக கிறிஸ்துவத்தை திணிப்பது இப்ப கடலமா மாநாடு நடத்தி கூடம் குளம் அணு உலகம் எதிர்க்கிறாராம் அவர் சர்ச்சு சொல்லி இருக்கிறான் தமிழ்நாட்டுக்கு மின்சாரம் வேண்டாம் மின் உற்பத்தி கூடாது அதை இப்ப சீமான் சொல் சர்ச்சு தான் சீமான் சர்ச்சு தான் சொல்லுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் துறைமுகம் வேண்டாம் சர்ச்சு தான் போராடுது சர்ச்சோட அந்த கருத்தை சீமான் போறாரு துறைமுகம் வேண்டாம் துறைமுகம் கேரளா போயிருச்சு ரோடு போட வேண்டாம் சர்ச்சு சொல்லுது ஸ்டெர்லைட் வேண்டாம் சர்ச்சு சொல்லுது அதை சீமான் செய்யறாரு இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அவதாரம் சீமான் யார் அவருக்கு எஜமானன் இந்த சர்ச்சுகள் தான் அவருக்கு எஜமான அவர் செபஸ்டியன் சீமான் அவர் யாக்கோப்பு மகன் ஆனா வெளியே தமிழ வேசம் அதனால அவர் நடத்தக்கூடிய கடலம்மா மாநாடு அறிவியல் தமிழன் அப்துல் கலாம் அவர்கள் கூடங்குளம் அணுகுலை பாதுகாப்பானது உற்பத்தி கூடாது கடல்ல மீன் செத்து போயிடும் பொய்யான தகவல் வளர்ச்சிக்கு எதிரான அரசியலை சீமான் முன்னெடுத்திருக்கிறார் வெளியே பேசுறது தெரியும் நல்ல இளைஞர்களை கவர்ற மாதிரி பேசுறாரு ஆனா உள்ள ஆராய்ச்சி பண்ணி பாருங்க அது முழுக்க முழுக்க பிரிவினைவாதம் தேச விரோதம் எனவே சீமான் அவர்கள் குறித்து எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என சீமான் ஏற்கனவே காஷ்மீர் பிரிவினைவாதி யாசின் மாலிக்க கூட்டிட்டு வந்து தமிழ்நாடு தனினு பேசுறவர் அதனால சீமான் விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன் கார்த்திகை தீபம் தினத்தன்று இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே மலை உச்சியிலே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் அதே போல திண்டுக்கல் மலைக்கோட்டையிலே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் திருவண்ணாமலை கார்த்திகை தீப நிகழ்ச்சி உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி இந்துக்கள் கூடுகின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு இந்த விஐபிக்களுக்கு மட்டும் அனுமதிங்கிற அந்த கலாச்சாரத்தை முறியடித்து திருவண்ணாமலையில் வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் போதிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் சபரிமலையில் பாத்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் போறாங்க பெரும் கூட்டம் ஆனா அடிப்படை வசதிகளை கேரள கம்யூனிஸ்ட் அரசு செய்து தர மறுக்கிறது ரெண்டு என்னங்கிறாருன்னா திருவண்ணாமலை ரொம்ப பழைய மலை ஆகி போச்சு திருவண்ணாமலை பலமா இல்ல அதிகமான கூட்டம் சேத ஆபத்துங்கிறாரு இன்னொருத்தர் எங்கால இன்னொருத்தர் என்ன தெரியுமா சொல்றாரு சபரிமலைக்கு போய் எல்லாம் தண்ணியில குளிக்காதீங்க மூளைய தீங்குற அமீபா வருது ஜாக்கிரதையா இருங்க அதுக்கான வசதிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்யுங்க ஸ்டாலின கூப்பிட்டு சபரிமலை ஐயப்பன் மாநாடு கம்யூனிஸ்ட் காரன் நடத்தும் போதே எங்களுக்கு சந்தேகம் உண்டு அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு வந்தாரு ஐயப்ப பக்தர் தான் நம்முடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அங்க கேரளால இருந்து வர்றவங்களுக்கு ஒரு இல்லம் கட்டி வச்சிருக்கிறாங்க கர்நாடக பவன் இருக்குது ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த பக்தர்கள் அங்கே தங்குவதற்கு ஒரு நல்ல இடத்த தமிழக அரசு உங்களுக்கு நட்புதானே கம்யூனிஸ்ட் அரசு தான் இருக்குது அங்க ஒரு நல்ல இல்லம் போகின்ற வருகின்ற வழிகளெல்லாம் ஐயப்ப பக்தர்களுக்கு தங்குமிட வசதி அன்னதான வசதி செய்து கொடுங்கள் கையெழுத்து இயக்கம் இந்து மக்கள் கட்சி பக்தர்கள் அச்சு மாவட்டத்துக்கு ஐயாயிரம் ஏழை ஐயப்ப பக்தர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலை யாத்திரை உதவி தொகை இந்த அறநிலையத்தை கொடுக்க வேண்டும் ஐயப்ப பக்தர்கள் கூட தான் எல்லா இடத்துலயும் இருக்கும் சுங்க கட்டணத்தில் விலக்கம் கொடுக்கணும் ஐயப்ப பக்தர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களும் இலவச தரிசனம் கொடுக்கணும் இதை வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சியின் சார்பில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏற்கனவே மீனாட்சி அம்மன் கோவிலில் மட்டுமல்ல தமிழகம் முழுக்க பிரசாதங்கள் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் திருவண்ணாமலைன்னா திருநீற்று பிரசாதம் பழனினா பஞ்சாமிர்தம் திருப்பதினா லட்டு அதே மாதிரி அன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயில் பிரசாதம் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் இந்த பிரதா பிரசாத ஸ்டால்கள் விட்டு அவங்க எல்லாம் அறநிலையத்துறை அனுமதியோட தான் ஏத்துறாங்க அறநிலையத்துடைய அனுமதியோட தான் ஏத்துறாங்க ஆகவே இந்த விலையேற்றத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் இப்ப நீங்க போய் அதை அமுல்படுத்தக்கூடாதுன்னு நாம பேச்சுவார்த்தை நடத்தி போராட்ட அறிவிச்சாலும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க இந்து திருக்கோவில்களிலே பிரசாதத்தினுடைய அந்த விலையை உயர்த்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம் உயர்த்தினால் கடுமையான போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்து தமிழ்நாட்டுல அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய வருவாய் ஒண்ணு டாஸ்மாக் டாஸ்மாக் வருவாயை விட அதிகம் நம்முடைய அறநிலையத்துறை கோவில்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் நீங்க திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னு மிக அதிகமான வருமானம் அதெல்லாம் முதல் நிலை கோயில் அதே மாதிரிதான் மதுரை மீனாட்சம் கோயில் இந்த வருமானத்தின் மூலமா நீங்க பல நல்ல சேவைகளை செய்யலாம் அதுல இந்த வருமானத்தை பூரா அரசாங்கம் எடுத்துக்கிட்டு அங்க வந்து சர்ச்சு வருமானம் கிறிஸ்தவ சபை நிர்வாகம் பண்ணுது அரசு தலையிட முடியாது மசூதி வருமானம் வக்போடு நிர்வாகம் பண்ணுது அதுல அரசு தலையிட முடியாது கோயில் வருமானத்தை மட்டும் அறநிலையத்துறைங்கிற போர்வையில அரசாங்கம் எடுத்துக் கொள்வது என்பது கண்டிக்கத்தக்கது அதை வந்து நீதிமன்றங்கள் தீர்ப்பிலே தெளிவுபடுத்தி இருக்கிறது கோவில் வருமானத்தை கோவில் பணிகளுக்கு தான் செலப்படும் பல இடங்கள்ல அவசர அவசரமா உதயநிதி தேதி கிடைச்சிருச்சு சேகர்பாபு தேதி கிடைச்சிருச்சு கருணாநிதி தேதி கிடைச்சிருச்சு துர்காமா தேதி கிடைச்சிருச்சு அதுக்கு தகுந்தபடி கும்பாபிஷேகத்தை அவங்க வந்து பண்றாங்க கும்பாபிஷேகம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தாமேஸ்வரம் கோயில கும்பாபிஷேகமா இருக்கலாம் பல இடங்கள்ல கோவில் கும்பாபிஷேகங்கள் நடக்குது அவங்க சாதனையா சொல்லிக்கிறாங்க ஐயாயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் அரசாங்கத்தோட வேலை அது பக்தர்கள் அவங்க பணத்துல அவங்க உபயத்தில் கும்பாபிஷேகம் நடக்குது ஒரு பைசா கூட அரசு கொடுக்கிறது நம்முடைய கும்பாபிஷேகங்கள் நடக்கிற பொழுது திருப்பணிகள் முழுமையாக பூர்த்தி அடைந்த பிறகு கும்பாபிஷேகம் செய்யணும் கும்பா விஷயங்கள் செய்யக்கூடாது வசதராயர் மண்டபம் இல்ல இல்ல நம்முடைய அன்னை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலே வசந்தராயர் மண்டபம் போர்க்கால அடிப்படையிலே புனரமைக்கப்பட வேண்டும் இப்பவே தாமதம் தான் ஏற்கனவே அன்னை மீனாட்சி அம்மன் கோவில் அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கட்டுமானங்கள் கோபுரத்தை விட உயர அல்லது கோபுரத்தை மறைக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் நீதிமன்றமே தெளிவாக இருக்கிறது வசந்தராயர் மண்டப திருப்பணி கும்பாபிஷேக பணியை நடத்துவது என்பது அது தெய்வகுத்தமாக மாறும் எனவே ஆட்சியாளர்கள் இது விஷயத்திலே அத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்கிற கோரிக்கை முன்வைக்கிறோம் அது வந்துங்க முன்னவனார் கோயில் பூசைகள் முற்றிலும் அதெல்லாம் ஆகம விதிமுறைகளுக்கு முரணானது அது அரசாங்கத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பது இந்த நேரத்திலேயே தெரிவித்துள்ளது சார் நீங்கள் நான் சொல்றதை மறுப்பு சொல்லுங்க மக்கள் நீதி மையம் கமலஹாசன் தவேகா ஜோசப் விஜய் இது எப்படி சொல்ல முடியும் இப்ப இந்த ஜோசப் விஜய் அங்கிள்னு கூப்பிடுறாரு இல்லைங்களா நான் அண்ணா வைகோல்ல கோவிச்சுக்கிறாங்க அங்கில் நீங்க கூப்பிட்டீங்களேன்னு இதை விட கோபமா கமலஹாசன் அவர்கள் டிவி உடைச்சார் ஆனா அவரே இன்னைக்கு எங்க இருக்காரு அதே இன்னைக்கு ஜனநாயகன் படம் யாருக்கு வித்துருக்கிறாங்க சேட்டலைட் உரிமை யாருக்கு புரியுதுங்களா தெரிஞ்சுக்கங்க இவங்க டூல் கிட்டு தான் இவர் மட்டும் டூல் கிட் இல்ல இப்ப டிவி கே இப்ப டிவி கே வந்து இன்னொரு டூல் கிட் என்ன என்ன என்னது திராவிட வெற்றிக் கழகம் அது தமிழக வெற்றிக் கழகம் இது திராவிட வெற்றி இதுவும் ஒரு டூல் கிட் தான் ஆனா அந்த டூல் கிட் என்னன்னா திமுக அரசியல் சித்து விளையாட்டு எல்லாமே வைகோவையும் வச்சுக்குவாங்க என்னங்க சத்யாவையும் வச்சுக்குவாங்க திமுக அரசியல் சித்து விளையாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க ஏன் இவ்வளவு நாள் தெரியாதா மல்லை சத்யாவுக்கு இருநூத்தி கோடி ரூபாய்ல வைகோ வந்து வீடு கட்டிட்டு இருந்தாரு வைகோவுக்கு வந்து சாராய உற்பத்தி ஆலை இருக்குது இதெல்லாம் மல்லை சத்யாவுக்கு இவ்வளவு நாளா தெரியாதா புலவர் சிறந்திய பணிக்கு இவ்வளவு நாளா தெரியாதா அவர் நாஞ்சில் சம்பத்துக்கு இவ்வளவு தெரியாதா தெரியாமையா வைப்போவ அகவாழ்வில் தூய்மை பொது வாழ்வில் நேர்மை லட்சியத்தில் உறுதி இத்தனைக்கு அப்புறமும் நடைபயணம் போறாரு எங்க அண்ணன் வைக்கோ போதைப் பொருள் வந்து விடுவிக்கிறாரா திமுக கிட்ட இருந்து நாட்டை விடுவிப்பா முதல்ல இந்த போதைப் பொருளுக்கெல்லாம் யாரு எஜமான் யாரு சாராய கம்பெனி நடத்துறது யாரு இந்த போதைப் பொருளுக்கு ஜாப்ர அணி சாதிக்கு யாரு அயலக அணி தானே அவர் அது வைப்போ அவருடைய அரசியல் பிழைப்பு அதுல சரியான பங்கு கிடைக்கல இப்ப சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவித்தாங்க அதிமுக செந்தில் பாலாஜி என்ன திறமை முதல் குடும்பத்துக்கு தேவையான பங்கு கொடுத்துறாரு அது செந்தில் பாலாஜியுடைய திறமை புரியுதுங்களா அதே மாதிரிதான் தான் திமுக இருந்து நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஐயா துரைமுருகன் கே என் நேரு இப்ப அவங்க மேடையும் ஊழல் குற்றச்சாட்டு அவங்க எல்லாம் தனி ஸ்டாலின் நிகரான தலைவர்கள் ஆனா அதிமுக இருந்து வந்தாங்க பாத்தீங்களா இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் சம்பாரிச்சு அப்படியே இது நான் சொல்லலீங்க உங்க ஊர் மந்திரி சொல்லி அமெரிக்கா ரிட்டன் மாப்பிள கணக்குள்ள நிதியமைச்சரா இருந்தவர் என்ன சொன்னாரு முப்பதாயிரம் கோடி ரூபா அவங்க தாத்தா சம்பாரிச்சதை விட ரெண்டு வருஷத்துல இவங்க பண்ணிட்டாங்க அதனால அதிமுக இருந்து திமுக வந்து மந்திரியா இருக்கிறவங்க எல்லாமே முதல் குடும்பத்துக்கு வேண்டிய அந்த பணத்தை பங்க கொடுத்துறாங்க அதனால அவங்க எல்லாம் இருப்பாங்க காலத்துக்கு மந்திரியா இல்ல வைகோ எல்லாம் இது மாதிரி நிறைய நடைபயணம் நடத்தணும் அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் வைகோ வந்து யார் யாரையோ எடுத்து அரசியல் பண்ணிருக்கிறாரு இப்போ அவருடைய அரசியல் வந்து மல்லை சத்தியாவுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தந்துச்சுன்னு விளக்க முடிய அளவுக்கு மாறி இருக்குது வைகோவை ஏற்கனவே திமுக சிலுவையில் அறந்துருச்சு எந்த வைகோ திமுகவை எதிர்த்து எந்த வைகோ வாரிசு அரசியல எதிர்த்து வந்தாரோ அந்த வைகோவே இன்னைக்கு எங்க இருக்கிறாரு திமுக ஒரு எம்பி பதவிக்காக மகனை எம்பி ஆக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு அந்த வைகோவை திமுக இருக்கிறாரு அதனால வைகோ நடைபயணம் செய்ய வேண்டியது